சஞ்சாரம்! சமூக சித்திரம் வழங்குபவர் திக்வல்லை சஃப்வான்.
எழுதியவர் கலாபூஷணம் அம்பாந்தோட்டை நியாஸ் மூசின்.
இந்த சாய்ப தாரன்னு நினைச்சிட்டீங்க. என்ன அவிக்க உங்களோட அப்பனாலே மேலா, அப்பன் அப்பனாலே மேலா. அதுக்கு ஒருத்தர் பிறந்துதான் வரணும். எங்க இந்த சாலிகாவை காணோம்? இந்த பொம்பளை ஒரு நேரம் வீட்டுல தங்க மாட்டா. வாராயோ சாலிகாவே கேலாயோ என்ற பேச்சே, வாராயோ சாலிகாவே கேலாயோ என்ற பேச்சே, பிடிவாதம் கொண்ட பெண்ணே கடுப்பாய் நடந்திட வேணாம், பிடிவாதம் கொண்ட பெண்ணே கடுப்பாய் நடந்திட வேணாம், சாயிபு குணத்தை அறிஞ்சு நடந்தா சுகம் தரும் வாழ்வே, வாராயோ சாலிகாவே.
என்ன என்ன கபல் லவுட் ஸ்பீக்கர் போட்டை போல ஒரே சத்தம். அது இருக்கட்டும், அது என்ன இது? பாராய் போராய் சரி மதிப்பு குறைச்செல்லாம் பேசுறீங்க.
அது வந்து சாலிகா, மெட்டுக்கு பாட்டு தானே, அதுதான் லேசா ஒரு குட்டு. அதை விடுங்களேன். நீங்க இவ்வளவு நேரம் வீட்டுக்குள்ளையா இருந்தீங்க? நீங்க இல்லைன்னு நினைச்சு வாயிட ஒளியும கொஞ்சம் கூட்டிட்டேன். தப்பா எடுக்கவானோ ஏண்ட சீனத்து செப்பே.
சும்மா செப்பே சந்தனமேன்னு சொல்லி பூச வரவானாம். நான் இல்லாத தைரியத்துல தான் பாலுக்கு எதிர வளம் உடைச்சிங்களா நீங்க?
இல்ல சாலிஹா, இன்றைக்கு சட்டிப்பானை கழுவாதால ரெண்டு பேரும் முட்டி கொண்டு வந்தானே, அத காரணமா காட்டி இந்த வாட்டியும் உம்மோட வீட்டுக்கு ஓடிட்டீங்களோன்னு தான் நினைச்சேன்.
ஓஹோ, அப்படியும் ஒரு நினைப்பு இருக்கா? ஆசை தோசை மனசுக்குள்ள இருக்கோ? இருந்தா இப்பவே தொடச்சு போட்டுக்கோங்க. சும்மா பகல் கதவு காணவானா? அந்த நினைப்புல தான் உங்களோட அப்பண்ட அப்பனாலையும் என்ன ஏமாத்த ஏலாம்னு சொல்லி நீங்க கொக்கரிச்சீங்களோ?
ஐயோ ஐயோ சாலிஹா, என் சொக்க தங்கமே, நான் அப்படியெல்லாம் பேசுவேனா? கூல் கூல் சாலிஹா கூல்.
கூழும் கஞ்சியும் அப்பண்ட அப்பன் என்று சொல்லி ஏத வாப்பாவையும் வாப்பாட வாப்பாவையும் தானே நீங்க இழுத்து பேசுனீங்க.
நான் அவங்களுக்கு சொல்லல சாலிஹா, எந்த புரோக்கர் ஃபீஸ் தராம ஒளிச்சு திரியிற உமர் பாட்சாவுக்கு தான் சொன்னேன். நீங்க என்னன்னா வால் மிதிப்பட்ட பூனை மாதிரி ஞாவ் ஞாவ்னு கராவுறீங்க.
அதுதானே பார்த்தேன் நான். எங்கட வாப்பாட முறுக்கு மீசைக்கே பயப்படுற மனுஷன் எப்படி தைரியம் வந்துச்சுன்னு சொல்லிட்டான் பார்த்தேன். நாங்க சும்மா இந்த வாப்பாவுக்கு ஏச கீச நீங்க வரக்கூடாதுன்னு செஞ்சது.
என் ஆசை மாமாவுக்கும் நான் அப்படியெல்லாம் பேசுவேனா? அவர் எவ்வளவு தங்கமான மனுஷன், பெரிய தங்கம். மலக்கடை மலக்கடை, இரும்பு இன்னும் பரவாயில்ல, காணி இல்ல ஊடு கட்டி தாருன்னு பொய் சொல்லி சொல்லியே மகளிட தலையில கட்டின மலக்கடை மனுஷன்.
என்ன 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 என்னமோ மலைக்கடை மலைக்கடைன்னு சொல்லி முணுமுணுத்து போய் கேட்டுச்சு இருக்கு.
எனக்கு பழக்கடை போட்டு தந்த மாமான்னு சொன்னேன்.
அதே ஒழுங்கா செஞ்சாத்தானே. பாப்பா பழக்கடை போட்டுத்தான் தந்தாரு. ஒழுங்கா வியாபாரம் பண்ண தெரியாம அம்புட்டு பழமும் மிஞ்சி பெய்த்து கடைசியில பொல கடையில கொட்டினே தான் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
சரி சரி சரி, அதை விடுங்களேன். நான் இப்ப சாலிஹான்னு சத்தம் போட்டதும் எதுக்கு அகப்பையும் கையுமா ஓடி வாரீங்க? நான் நல்லாவே பயந்து பயந்துட்டேன். போதா குறைச்சலுக்கு தலை முடி வேற விரிச்சு போட்டுக்கொண்டு பயம் வராம ஈக்குமா?
வேலை செஞ்சு கொண்டு ஈக்க கொல கூப்பிட்டா கரண்டியும் கையுமா வராம அளவாங்கும் கையுமாவா வரையலும்.
நீங்க சொல்றத பார்த்தா ஊட்ட கூட்டுற நேரம் கூப்பிட்டா தும்பக்கட்டையோட வருவீங்க, கொள்ளைய பெருக்கி கொண்டிருக்கிற நேரம் கூப்பிட்டா விளக்க மாரோட வருவீங்க, மா இடிக்கிற நேரம் கூப்பிட்டா உலக்கையோடையா வருவீங்க. சும்மா பயமுறுத்தவான சாலிஹா.
நாங்க நீங்க எதுக்கு இதுவரைக்கும் பயப்படணும்? நீங்க ஆம்பளை சிங்கம் ஐயா.
சின்ன அங்குசத்துக்கு ஆன பயப்படுற இல்லையா? உங்களோட வன்முறை ஆயுதங்களுக்கு பயப்படாம ஈக்கேலுமா சாலிஹா?
சரி சரி சரி, அதை விட்டு போட்டு கூப்பிட்ட காரணத்தை செல்லுங்க. டக் பக்கண்டு சொல்லி போட்டு பக் பக்கண்டு தேங்காவை திருவிட்டாங்க. பரபரன்னு சொல்லி திருவாம மெதுவா நோவாம திருவுங்க. தேங்காய் வெள்ளை தெரியும் தானே உங்களுக்கு?
தெரியும் தெரியும், உங்களுக்கு தெரியும் தானே. கிட்டடியில பேஞ்ச அடமழையில வெள்ளம் வந்து ஊடெல்லாம் தாண்டு மக்கள் பட்ட கஷ்டம் உங்களுக்கு தெரியும் தானே?
இப்ப வெள்ளம் எல்லாம் வடிஞ்சு எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்ப எதுக்கு அந்த ஞாபகம் ஊட்டி ஊட்டி நீங்க நிக்கிறீங்க இங்கிட்டு? பேசாம குசிரிக்கு போயிட்டு ஈக்கிற வேலையெல்லாம் கீழே பார்த்து போட்டு செய்யுங்க.
நீங்க ஒரு ஜாதி அவசர புடுக்கு. நான் சொல்றத கேளுங்கப்பா. வெள்ளம் வெடிஞ்சாலும் மிச்சம் பேரிட துக்க முடியல. ரஹீம் தம்பி இப்ப எனக்கு கோல் எடுத்த
இப்ப எதுக்கு அவன் பேச்ச நீங்க பேசணும்? எங்களுக்கு செஞ்ச அநியாயம் கொஞ்சமா நஞ்சமா? சரி சரி, கோல என்ன பேசுன
சொல்றேன் கேட்டுக்குங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் நானா, நான் ரஹீம் பேசுகிறேன். இங்கே ஊரில் வெள்ளத்தில் வீட்டில் அரைவாசிக்கு மேலே தண்ணி அடிச்சுண்டு எல்லா சாமான்களுமே நாசமாக போச்சு நானா. குசினியில் ஆக்கி கூட தின்ன இயலாது, அந்த அளவுக்கு தண்ணி நிறைஞ்சி முழங்கால் வரைக்கும் தண்ணி. எங்களால் சமாளிக்கலும் என் புள்ளங்கள் படுற பாடு. எப்படியும் துப்புரவு பண்ண ஒரு கிழமை பிடிக்கும் நானா. அது வரையில் உங்களோட வீட்டில் கொஞ்சம் தங்கலுமான்னு கேட்கறதுக்கு தான் எடுத்தேன். பழசுகளை மனசில் வச்சுக்கிண்டு ஏலான்னு சொல்லிடவானம். பெரிய இக்கட்டில் நிற்கிறேன் நானா. நீங்கள் மனசு இறங்கினாலும் மதினி இறங்க மாட்டா. இன்னமே பழச நினச்சிட்டு இருக்கிறா போலேக்கு. நீங்கள் தானே அவசியம் பண்ணி இன்றைக்கே ஒரு முடிவு சொல்லணும் நானா.
கோல் வந்த நேரத்திலிருந்து எனக்கு ஒரே யோசனையாயிக்கி. சாலிஹா, உடுத்த உடுப்போட குடும்பமா ஸ்கூல்ல அகதியா நிக்கியாங்க.
அது அவன தலையெழுத்து. எங்கட மகண்ட படிப்புக்கு அவசரத்துக்கு உதவாத மனுஷன் இப்ப கூட கோல்ல எனக்கு தான் ஏசுறாரு. என்னால ஒன்னும் செய்யலா, அது அவங்கட தலையெழுத்து.
தலையெழுத்தோ காலெழுத்தோ சொந்தங்கள் கஷ்டப்பட கொல எங்களால பார்த்து கொண்டு ஈக்கேலுமா? அதனால தம்பி சொல்ற மாதிரி தம்பி குடும்பத்தோட இங்க தங்கட்டும், ஒரு கிழமை தானே.
ஒரு நாளைக்கும் இடம் தரமாட்டேன் நான் சொல்லி போட்டேன்.
சொந்த பந்தங்கள் ஆதரிக்கும்படி இஸ்லாம் சொல்லுது. தம்பி இல்லாட்டிலும் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு உதவ வேணாமா?
நீங்க எனக்கு ஒன்றும் பயான் பண்ண வர தேவையில்லை. என்ன செய்யணும் மனுஷன் எனக்கு நல்லா தெரியும். என் தம்பி யூகேல இருந்து வார செய்தியும் குடும்பத்தோட இங்க தங்க போற செய்தியும் தெரிஞ்சும் தெரிஞ்சுமா நீங்க அந்த அனாதை காண்டே இங்க கொண்டாந்து இருப்பாட்ட போறீங்க.
ஒரு கிழமைக்கு தானே சாலியா.
உங்கட தம்பியிட அஞ்சுமே அஞ்சு இப்லீசுவல் ஊட்ட மறுகை பெரட்டிடுவானுவல். தம்பி சல்லி அனுப்பி பெயிண்ட் அடிச்சு குசினி பாத்ரூம் ரேபார் பண்ணின இத்தனையும் செஞ்சு முடிச்சிக்கு இந்த டைம் வல் இந்த சைத்தான் வல் பூந்து எல்லாம் முடிஞ்சு போயிட்டுடும்.
உங்களோட தம்பி வாரது வார மாசம் தானே. அது சரி, உங்களோட தம்பி அனுப்பி ரிப்பேர் பண்ணின ஊட்ட தாறு கட்டினது, தாரோட காணி எல்லாம் நான் கஷ்டப்பட்டு செஞ்சது. தம்பியோட சேர்ந்து வீட்டுக்கு சொந்தம் கொண்டாட வந்துட்டீங்களா நீங்க?
என்ன என்ன சாய்பு நானா, நீங்களும் நோனா பங்கு பிரிச்சு பாக பிரிவினை போட்டு சத்தம் ரோட்டு வரல கேக்குது, ரோட்டு வரல.
மாஸ்டர் வாங்க, மாஸ்டர் வாங்க, நல்ல டைம்ல தான் வந்தீங்க. எனக்கும் சாலிஹாக்கும் இடையில ஒரு சின்ன பலாய் நடந்து கொண்டிருக்குது.
மாஸ்டர், நீங்களும் எங்கட குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி, சரியா? இந்த நியாயத்தை நீங்களும் கேளுங்க மாஸ்டர்.
சரி சரி சரி,
இவர் தான் பிரச்சனையை கிளப்பினவர், அவரே முதல்ல செல்லட்டும்.
சொல்லுங்க சாய்பு நானா.
ஏண்ட ரஹீம் தம்பி தெரியும் உங்களுக்கு?
ஓ ஓ,
இந்த ஆத்தோரத்துல வீடு கட்டி நன்ன பசந்தா வாழ்ந்தவன்.
அவங்களோட வீட்டு பக்கம் பள்ளம் தானே, சரியான நீ வெள்ளம் போட்டுட்டே தெரியும் எனக்கு.
ஓ, கற்பூரம் மாதிரி கப்பட்டு பிடிச்சிட்டீங்க.
ம்
இப்ப அவங்க உடுத்த உடுப்போட ஸ்கூல்ல தஞ்சம் பொந்திக்கிறாங்க.
ம்
அவங்கள ஒரு கிழமைக்கு இங்க தங்க வைக்க பார்த்தா என்ன தங்க நோனா ஒரு தொங்கலை புடிச்சு கொண்டு ஏலாவே ஏலா ஒசைக்கம் பணியும் குதிச்சு கொண்டு ஈக்காவில்லையா?
ஆ
மொங்கல் தம்பி யூகேல இருந்து வாரான்.
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க, சும்மா என் தம்பிய மொங்கல் நொங்கல்னு சொல்லி பேச வருவானா? ஏன் தம்பி மொங்கலண்டா உங்களோட தம்பி தாரு.
சரி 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 சரி, ரெண்டு பேரும் பட்டி மன்றம் நீ பட்டுக்கோ.
தம்பி வாரேன்னு சொல்லி லட்சக்கணக்கில் செலவழிச்சு ஊட்ட பசுந்தாக்கி வச்சிருக்கு. எங்களுக்கு பச்சை தண்ணிக்கு முதவாத இவன எச்சி தம்பிட குடும்பத்தை இங்க நிப்பாட்டுறதா? நீங்களே சொல்லுங்க மாஸ்டர்.
தம்பி கஷ்டப்படுறத சாய்பு நானால பொறுக்கியலுமா இருக்குமா? அண்ணன் தம்பி பாசம் பண்ண இப்படித்தான் சும்மாவா?
அது சொல்லுங்க மாஸ்டர்.
இதுக்கு நானா பலி நானா பலின்னு சொல்லி கேட்க சாச்சா சாச்சேன்னு சொல்லி வலிஞ்சி வலிஞ்சி இவரை புடுங்கி தின்ற மைமூண்ட வீட்டுல கொண்டு போய் வைக்கட்டுமே, அங்க கொண்டு சேர்க்கட்டுமே.
இவ போல எங்கட மைமூன் கொதிச்சு பேசினாலும் குதிச்சு ஆதரிக்கிற பொம்பளை. ஆனா மைமூன் மகளோட ஊட்டு நிலைமையும் வேற மாதிரி. மீலாத் விழா கொண்டாட்டத்துல யூசுப் நானா மரதன் ஓட்ட பெய்த்து கால் சருகி கட்டிலும் கையுமா இருக்கிறாரு.
யூசுப் அங்கல் ஒரு பக்கத்துக்கு ஈக்கட்டுமாப்பா. உங்களோட தம்பிட கிளைய கொண்டு போயிட்டு ஒரு மூலையில ஈக்க செல்லுங்க. எங்களவர் ஒரு இழிச்ச வாயன் தானே, ஐசுட் தான் எல்லாரும் இவரோட தலையில துண்டு கொச்சிக்கா அரைக்க வாராங்க.
சும்மா மூளை இல்லாத பேச்சு பேசவான சாலிஹா. யூசுப் நானோட பேத்தி மரியம் இந்த தடவை ஏ லெவல் எக்ஸாம் எடுக்கிறா. தம்பில புள்ளவங்க அங்க பெய்த்து சத்தம் போட்டா அந்த புள்ளைக்கு படிக்க இயலுமா?
நல்ல கதை நல்ல கதை. தம்பிட புள்ளவள் அங்க சத்தம் போட்டா குத்தம், இங்க சத்தம் போட்டா என்ன எங்கட ஒரு முத்தமா?
இங்க பாருங்க சாலிகா, சாஹிபு நாடு பேச்சுல நியாயமிக்குது. இந்த டைம்ல யூசுப் நானு கரைச்சல் கொடுக்கறது தப்பு.
உண்மைதான் மாஸ்டர், உண்மையா சொன்னீங்க.
எப்ப பார்த்தாலும் சிரிச்சு பேசி தமாஸ் பண்ற மனுஷன். இந்த வயசுலயும் சும்மா பொடிய மாதிரி. இந்த வெள்ளம் வந்த டைம்ல வீட்டுக்கூடு பெய்த்து உதவி செஞ்ச மனுஷன். ரேசோடி கால் மட்டும் முறியாம ஈந்தா ரஹீம் தம்பிட குடும்பத்தை தலைக்கு மேல வச்சு பாத்திப்பாரு. இக்கட்டான நேரத்துல முக்கட்டுகள் எல்லாம் அவிழ்க்கிற விட்டு போட்டு அந்த மனுஷனுக்கு ஏதாச்சும் செய்ய பாருங்கோ.
சரியா சொன்னீங்க மாஸ்டர், சரியா சொன்னீங்க.
யூசுப் நானா தெரிந்தானே, நான் அவரை சந்திக்க போன நேரம் கவலையே இல்லாம கலகலன்னு என்னோட பேசிட்டு இருந்தாரு.
ஓ ஆ
அவர் ஜோக்காவும் சீரியஸாவும் சேர்ந்த விஷயத்தை கேட்டா நீங்களே சிரிப்பீங்க.
ம்
அவர் பேசினது இப்போவும் எனக்கு காதுக்குள்ள பேசுற மாதிரி இருக்குது.
இந்த மீலாது விழா அந்த பேர்ல நடக்கிற களியாட்டங்களை நிறுத்தணும்னு அன்னைக்கு நீங்க எடுத்து சொன்னீங்க. நான் தடுத்து பேசினேன். இப்பதான் புத்தி தம்பிக்கு தானா வருவது. நான் அந்த ரேஸ்ல ஓடாட்டி எனக்கு கால் சரிக்குமா போதா குறைச்சலுக்கு மீலாத் மாப்பிள்ளை ஆக்கிட்டாங்க. இப்ப நான் ஹோப் இல்லாத மாப்பிள்ளை, ஹோப் இல்லாத மாப்பிள்ளை. அது சரி, அந்த வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவங்களோட நிலைமை என்ன இப்ப? ஏண்ட ஆள் மட்டும் சரி போகாம ஏந்திந்தா ஆள் போடாம நானே இல்லாம வந்து செஞ்சிப்பேன். வெள்ளத்தை விட கஷ்டம் வெள்ளம் வடிஞ்ச பிறகு துப்புரவு செய்யற வேலை. இன்றைக்கு தகுதி தராதரம் பார்க்காம எல்லாரும் கஷ்டப்படுறாங்க. மாஸ்டர் நீங்க சரி என்னவாவது பார்த்து கேட்டு அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க மாஸ்டர்.
பாத்தீங்களா சாஹிபு நானா, யூசுப் நாட நல்ல மனச தனக்கு இக்கட்டான நிலைமையிலே சமுதாயத்தை பத்தி யோசிக்கிறாரு.
ஆ அதானே.
இங்க பாருங்க சாலிகா, கொஞ்சம் விட்டு கொடுத்தா என்ன?
ம்
எனக்கு ஒண்ணு கல்லு மனமன்னு சொல்லி நினைக்க வேணாம் மாஸ்டர். எங்கிட்டவர் ஒழுங்கா இருந்தா ஒரு பிரச்சனையுமே இல்ல.
இந்தாங்கோ இந்தாங்கோ, எனக்கு குத்தம் சொல்ல வரவானோ.
அப்படின்னா என்னதான் ஒழுங்குமுறையை தவறிட்டேன்?
பேசவானா? போன நோம்புல எங்கட உம்மா வந்து இங்க தங்கி நயந்து சொல்லி இந்த மனுஷன் கொடுத்த ஆச்சுனேண்டா ஒண்டா ரெண்டா. எப்ப பார்த்தாலும் உங்களோட உமாவை அனுப்புங்க, உங்களோட உமாவை அனுப்புங்கன்னு சொல்லி ஒரே கண் கரைச்சல்.
மாஸ்டர், நான் சும்மா கரைச்சல் கொடுக்க மாட்டேன்.
ம் ம்
இந்த பொம்பளை வந்த நாளையில இருந்து சுத்தி வர வீட்டுகளுக்கு போய்த்து என்ன பத்தி பலாய் கழுவி இருக்கா. இது எப்படி மாஸ்டர் நான் பொறுப்பேன்?
சரி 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 சரி, நடந்த கதை கடந்த கதை விட்டு போடுங்களே. இப்போ உங்களோட தம்பிட குடும்பத்துக்கு ஏதாச்சும் செய்யணும் சாலிகா. வாரவங்க இந்த வீட்டுக்கு டேமேஜ் பண்ணாம பாத்துக்கொள்றது ஏண்ட பொறுப்பு வெளியிட்ட இப்ப.
சரி சரி, நான் எதுக்கு தம்பி கிட்ட கோல் எடுத்து கேட்கிறேன்னு.
இந்தாங்கோ இந்தாங்கோ, நீங்க கோல் எடுக்க தேவையில்லை. அண்ணன் உங்களோட தம்பியை யூகேல இருந்து கோல். இந்தாங்க இந்தாங்க, அவசரமா பேசுங்க.
தாங்க தாங்க தாங்க. தம்பி தம்பி, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் தாத்தா, எல்லாம் சுகமா இருக்கிறீங்களா? ஆ
இந்த வீடெல்லாம் நல்லா பெயிண்ட் அடிச்சு பசுந்தா செய்ய வச்சீங்க. எப்ப வாரீங்க?
நாங்கள் ஸ்லோனுக்கு வந்தாலும் உங்களோட வீட்டு பக்கம் வந்து படாது. ஏன்னா மழை வெள்ளத்துக்கு பிறகு அந்த பக்கத்தில் பரிசர மோசமே நீங்குள்ள மீடியாக்காரெல்லாம் பயமுறுத்தாட்டுறான். அதனால எங்களோட நோனாவும் பிள்ளைகளும் பயப்படுறாங்க. நான் நுவரெலியாவில் பெரிய பங்களா ஒன்று ஆன்லைனில் புக் பண்ணியிருக்கிறேன்.
அப்படியா?
சரி சரி, நான் ஊருக்கு வந்ததுக்கு பிறகு உங்களுக்கு கோலன் தாரேன்.
இப்படி எல்லாம் நடக்கும்னு எனக்கு தெரியாமா? சரி.
அப்போ வைக்கிறேன் தாத்தா.
இதுக்குத்தான் சொல்றது பணம் பத்தும் செய்யும்.
நான் நினைக்கல இப்படியெல்லாம் நடக்கும்னு சொல்லி. நெசத்தான் நெசத்தான். இந்தாங்க, ஸ்கூல்ல தங்கிக்க உங்களோட தம்பியோட குடும்பத்தை இன்றைக்கு வர செல்லுங்க.
மாஸ்டர், என்ன இருந்தாலும் என் சாலிகாட மனசு வெட்டி எடுத்து கட்டி தங்கம் தான் மாஸ்டர்.
சஞ்சாரம் சமூக சித்திரத்தில் இன்று பங்கு கொண்டவர்கள்
கலாபூஷணம் திக்வலை சஃப்வான், கலாபூஷணம் நெய்ரஹீம் ஷாஹித் மற்றும் அக்குரணை சஹாப்தீன் ஆகியோர். எழுதியவர் கலாபூஷணம் அம்பாந்தோட்டை நியாஸ் மூசின்.
நிகழ்ச்சி தயாரிப்பு ஃபாத்திமா ரீசா ஹுசைன். சஞ்சாரம் சமூக சித்திரம் கேட்டீர்கள். வழங்கியவர் திக்வல்லை சஃப்வான்.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன முஸ்லிம் சேவை.